Dr.Sivanthi Aditanar Teachers Training Institute, Tiruchendur. இந்த ஆண்டிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
கடும் வெயிலால் முட்டை உற்பத்தி 20% பாதிக்கப்பட்டுள்ளதால் விலை உயர்ந்துள்ளதாக தமிழ்நாடு கோழிப்பண்ணையாளர் சங்க செயலாளர் சுந்தர்ராஜ் தெரிவித்துள்ளார். தந்தி டிவிக்கு பேட்டியளித்த அவர் இதனை கூறினார்.
கடும் வெயில் காரணமாக சுமார் ஒரு 20% உற்பத்தி குறைந்துள்ளது. நாள் ஒன்றுக்கு 6 கோடி முட்டை உற்பத்தி செய்யப்பட்டு வந்தது இதுநாள் வரை. இப்பொழுது ஒரு 1 கோடி 20 லட்சம் முட்டை அளவிற்கு குறைந்துள்ளது. அதனால் முட்டை பெரிய தட்டுப்பாடாக உள்ளது. முட்டை நாங்கள் அனுப்பப்படும் பகுதிகளில் முட்டை எங்களால் தொடர்ந்து சப்ளை செய்ய முடியவில்லை. கடந்த 15 தினங்களாக சுமார் 1 ரூபாய் 35 பைசா முட்டை விலை உயர்ந்துள்ளது. இருந்தாலுமே கூட இந்த கடும் வெயில் காரணமாக தீவன உட்கொள்ளும் அளவு குறைந்துள்ளது. எங்களுக்கு உற்பத்தி செலவு சுமார் 5 ரூபாய் 80 பைசா அளவிற்கு ஆகின்றது. ஆகவே இந்த விலையே பண்ணைக்கு கட்டுப்படியாகாத விலையாகத்தான் உள்ளது. இது தொடர்ந்து இந்த வெயிலை சமாளிப்பதற்காக பண்ணைகளில் நீர் தெளிப்பான், மற்ற மின்சார ஃபேன் வசதி போன்றவற்றை செய்து கோழிகளை நாங்கள் பாதுகாப்பான முறையில் நாங்கள் காத்து வருகின்றோம். முட்டை உற்பத்தி மிகவும் குறைந்துள்ளதனால் இந்த முட்டை விலை உயர்வுக்கான காரணம் இது. மேலும் 6 ரூபாய் வரை உயர்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது.
Dr.Sivanthi Aditanar Teachers Training Institute, Tiruchendur. Admission என்கொயரிக்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.